வெற்றி வெற்றி OPS வெற்றி. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நமது அண்ணன் OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், தற்போது தனி மரமாகத்தான் நின்று கொண்டிருக்கிறார். தனி மரமாக நின்று கொண்டிருந்தாலுமே ரகசியமாக அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய நபர்கள் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது OPS அணியிலிருந்து பிரிந்து போனவர்களும் புதிய அணியை உருவாக்கி இருக்கிறாங்க. உருவாக்கி இருந்தாலுமே இன்று வரைக்கும் OPS உடன் ரகசியமாக தொடர்பில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு புறத்திலே தகவல் வந்து வெளியாகிக்கும். இந்த இது எல்லாமே ஒரு புறம் இருந்தாலுமே OPS அவர்களுக்கு அடுத்தடுத்து வெற்றிகள் என்பது காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் 2026 வரைக்கும் நான் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி தொடரப்பட்ட வழக்குகள் மிக விரைவாகவே தீர்ப்புகள் கொடுக்கப்பட இருக்கிறது. அந்த வழக்குகள் OPS அவர்களுக்கு சாதகமாகவே அமையப் போகிறது அப்படின்னு சொல்லி OPS உடைய வழக்கறிஞர் சொல்ல ஆரம்பிக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் OPS அவர்களுக்கு தோல்வி என்பதுதான் மிஞ்சி இருந்தது. இனி வரக்கூடிய நாட்களில் OPS அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது நீதிமன்றங்கள் மூலமாகவே காத்துக்கொண்டு, அதுவுமே இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையிலே OPS அவர்கள் இருக்கிறார். அந்த வழக்குமே பார்த்தீங்கன்னா தற்போது விசாரணை என்பது போய்கொண்டிருக்கிறது. அந்த வழக்கிலும் OPS அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா OPS தரப்பு வழக்கறிஞர் அதிரடியான ஒரு தகவலை சொல்ல ஆரம்பிச்சு. சரி, இந்த பிரச்சனை எல்லாமே நீதிமன்றங்களுடைய பிரச்சனை, எடப்பாடி பழனிசாமிக்கும் OPS அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அதில் எல்லாமே ஒரு புறம் இருந்தாலுமே இன்னொரு புறத்திலே மிக விரைவாகவே சசிகலா அம்மையாரும் OPSும் நேரடியாக சந்திப்பு நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கிறது. இதுவுமே OPS அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் சசிகலா அம்மையுடன் ஒரு 5 நிமிடமாவது நான் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாட்கள்ங்கிறத விட ஒரு வருட காலத்திற்கு மேலாக காத்து கொண்டிருந்தார். அதற்கு தூதுவிடக்கூடிய நபராகத்தான் வைத்திலிங்கம் தூதுவராக போயிருந்தார். சசிகலா அம்மையாருக்கும் சரி OPSக்கும் சரி அடிக்கடி நேரடியாக சந்திப்பு நடத்தக்கூடிய ஒரே நபர் வைத்திலிங்கம் மட்டும்தான். அந்த வைத்திலிங்கம் தற்போது OPS இருந்து பிரிந்து இருந்தாலுமே இருவர்களுக்குள் பேச்சுவார்த்தை என்பது நடந்து கொண்டுதான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சசிகலாவுடன் மிக விரைவாகவே பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு OPS தயாராகிவிட்டாராம். அதாவது சசிகலா அம்மையார் OPSக்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அனுமதி என்பது கொடுத்திருக்காங்க. இத்தனை நாட்கள் அனுமதி என்பது கொடுக்காமல் இருந்த சசிகலா அவர்கள் தற்போது OPSக்கு அனுமதி என்பது கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அதிரடியான ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. இதுவுமே OPS தரப்புக்கு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்படி இப்போ OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதுவும் சசிகலா அம்மையார், டிடி தினகரன் அனைவரும் சேர்ந்த ஒரு அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் OPS அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்காங்க. சசிகலா அம்மையாராகட்டும் டிடி தினகரன் ஆகட்டும் அதைத்தான் அவர்களும் நினைக்கிறாங்க. இப்போ OPS அணியிலிருந்து பிரிந்து போனவர்களும் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன விதமான நடவடிக்கைகள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறது. ஆனால் வைத்திலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் 2025 அதிமுக ஒன்றிணைந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. அதில் அவர் வந்து வைத்திலிங்கம் அவர்கள் சொன்னது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சசிகலாவும் OPSும் ஒன்றிணைய போறாங்க, அதை வைத்து மையப்படுத்தி தான் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுரு. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.